Hi friends, welcome to Salem Punitha's Recipes.
Welcome to Salem Punitha's Recipes. இன்னைக்கு சீம்பால் கிடச்சிதுங்க. அதை வச்சு இன்றைக்கி சீம்பால் கட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் இது கிடைச்சா தான் நம்ம செய்கிறதுக்கு. இன்றைக்கி எனக்கு கிடைச்சிருக்கு. நான் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி எனக்கு சீம்பால் கிடச்சிதுங்க. 1/2 லிட்டர் சீம்பால் இருக்குது. இதை நம்ம சீம்பால் கட்டி செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போது சீம்பால் செய்கிறதுக்கு 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா பொடிச்சிக்கலாங்க. அப்படியே கரைக்கணுன்னா ரொம்ப நேரம் ஆகும். அதனால் நாம் சர்க்கரையை தூள் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு கூடயும் நாம் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கு கொஞ்சம் சர்க்கரை ஜாஸ்தியாக தான் வேணும். சுக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கலாங்க. சுக்கு நல்லா நுணுக்கிக்கலாம். 8 ஏலக்காய் எடுத்துகிட்ருக்கேன். 1/2 டீஸ்பூன் மிளகு. மிளகை வந்து 1 2ஆக உடச்சிக்கலாங்க. நைஸாக அரைக்க வேண்டாம். பாலை இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டுங்க. 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. கலந்துட்டு கூடயும் அப்புறம் போட்டுக்கலாம். இது கூட நுணுக்கி வச்ச சுக்கு, மிளகு இந்த மாதிரி தாங்க க்ரஷ் பண்ணி போட்டுக்கிட்டாவே போதும். ஏலக்காய் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சாச்சுங்க. இதை இப்போ நம்ம குக்கருக்குள்ளார வச்சிடலாம். குக்கரில் தண்ணி வச்சு கொதிச்சிட்ருக்கு. தண்ணி கொதிக்குது குக்கருக்குள்ளார. இப்போது நம்ம இந்த பாத்திரத்தை வச்சிடலாம். மூடி போட்டு வைக்கலாங்க. இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிட் போட்டு ஒரு 2 விசில் விட்டால் போதுங்க. சீக்கிரமாக இது வந்து செட் ஆகிடும். 2 விசில் வந்ததும் சிம்மில் வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், வெந்துருச்சு. பாருங்கள், நைஃபை விட்டு பார்க்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டலை, நல்லா செட் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா செட் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சைடெல்லாம் இந்த மாதிரி நல்லா கத்தி வச்சு நல்லா எடுத்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். தேவையான சைஸில் கட் பண்ணிக்கலாம்.
பாருங்க, சீஸ் மாதிரி இருக்குங்க, அப்படியே கெட்டியாக. பாருங்க, மேலேயும் பெப்பர், ஏலக்காய் தூள் கீழேயும் இருக்குது பாருங்க. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக பாருங்க, சீஸ் மாதிரி இருக்குது. இது மாதிரி பிக்கிறப்பவே வந்து சாப்பிடணும் போல் இருக்குது. இது பிடிக்காதவங்க எவ்வளோ பேருன்னு தெரியல, பிடிச்சவங்க ரொம்ப பேர். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப ரொம்ப இஷ்டம். இப்போ இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இவ்வளோ ஆசையாக இருக்குது பிக்கிறதுக்கே.
பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சர்க்கரையோட அளவு வந்து அவ்வளோ கரெக்டாக இருக்குது. சப்புன்னும் இல்லாமல் ரொம்ப தூக்கலாகவும் இல்லாமல் அவ்வளோ கரெக்டாக இருக்குது. இது வந்து 1/2 லிட்டர் பாலுங்க. சர்க்கரை அளவு அவ்வளோ கரெக்டாக இருக்குது. நான் வந்து இதுக்கு வந்து 1.25 கப் போட்டேன், அதுலேயும் 1/4 கப் நிறுத்திட்டேன். நீங்கள் 1/2 லிட்டருக்கு 1 கப் சேர்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். பொடிச்சு போட்டுக்கோங்க, அப்போ தான் நமக்கு வந்து கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பெப்பர், சுக்கு, ஏலக்காய்லாம் நான் சொன்ன அளவு போடுங்க. தூக்கலாக இல்லாமல் அவ்வளோ கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.